அனைவருக்கும் வணக்கம். ஒரு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த கேள்வி இந்த சமூகமும் சரி, குடும்பத்தாரும் சரி, அல்லது அந்த தம்பதிகளுக்கே அடுத்த எழக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, எனக்கு குழந்தை பாக்கியம் எப்போது அப்படிங்கிற கேள்வி தான் பெரும்பாலான திருமணமான தம்பதிகளுக்கு அவங்க குடும்பத்தின் மூலமாகவோ சமூகத்தின் மூலமாகவோ ஈவன் அவர்களுக்குள்ளே எழக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது தான். ஆனால் சில பேருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலதாமதமான திருமண வாழ்க்கைகள் ஏற்படும். அவங்களுடைய வயது வந்து ஒரு 30 வயதுக்கு மேலேயோ 35 வயதுக்கு மேலேயோ ஈவன் 40 வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண வாழ்க்கையை கொடுக்கும். ஒவ்வொரு 10 வருடங்களும் இந்த லக்னத்தினுடைய நகர்வின் அடிப்படையில் 3 விதமான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் அந்த இறைவன் கொடுக்க தான் செய்கிறாரு. அதில் சில பேர் அவங்களுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு காலதாமதமான திருமணம் பண்ணுறாங்க. ஆனால் சில பேர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு 40 வயதுக்கு மேலே அமைகிறதுங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து சில ஜாதகங்களில் இந்த குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள், தாமதப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து அந்த 7ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் கேது சம்மந்தப்பட்டாலும் சரி, இது 5ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தை பாக்கியத்தை சுட்டி காட்டக்கூடிய பாவங்களில் இந்த சுக்கிரன் கேது சம்மந்தப்படும் போது ஒன்று குழந்தைய வந்து தடை பண்ணும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போது அவங்களுக்கு இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து ஏற்படுகிறதுங்க. ஸோ இது நம்ம சமீபத்தில் இந்த சோசியல் மீடியாவில் ஒரு நடிகைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 40 வயதுக்கு மேலே ஒரு குழந்தை பாக்கியம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து வாடிக்கையாளர் வந்து ஒருத்தங்க காமிச்சிருந்தாங்க. ஸோ அது இந்த ஜோதிட ரீதியாக எப்படி வந்து பொருத்தமாக அமைகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பதிவிட்டுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மேலும் இந்த ஜோதிடம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கீழே இருக்கக்கூடிய நண்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தகவலை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வளமுடன்.